நமது இந்திய தேசத்தில் வந்து பிரதம மந்திரியானது பிரதம மந்திரி வந்து ஸ்வச்ச பாரத் மிஷன் ஒரு மிஷனை கொண்டு வந்தாங்க. அந்த மிஷன் மூலிமா கிராமங்களில் ஓப்பன் டெஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து மலஜலம் கழிக்கிறது வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து பிரதம மந்திரி இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தார். அந்த திட்டத்தை பயன்படுத்தி இன்றைக்கி உலக லெவலில் அரங்கில் வந்து நமக்கு வந்து ஓப்பன் டெஃபிகேஷன் இல்லாத நாடு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பேர் எடுத்திருக்கோம். இருந்தாலும் சில இடங்களில் மக்கள் வந்து ஓப்பன் டெஃபிகேஷனாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது அது வந்து சுகாதார சீர்கேடை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த இதை போக்குறதுக்காக மாண்புமிகு பாரத பிரதமர் சொன்ன அந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற அலுவலகத்தில் வந்து அதுக்குன்னு தனியாக அக்கௌண்ட்டில் வந்து பணங்கள் வந்து நிறைய குவிஞ்சு கிடக்குது. அந்த பணத்தை வந்து மக்கள் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அதை வந்து பயன்படுத்தி அந்த பணத்தை பயன்படுத்தி ஓப்பன் அந்த டாய்லெட்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. தண்ணிங்க ஜல்ஜீவன் மிஷனில் வந்து அந்த இடத்துல கிராமங்களில் வந்து தண்ணியை பயன்படுத்துறதுக்காக வந்து மத்திய அரசு திட்டத்தில் அந்த ப ச சௌரியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த விஷயங்களை வந்து மக்கள் சிறப்பாக அதை எடுத்து பயன்படுத்தி இன்றைக்கி வந்து ஓப்பன் டெஃபிகேஷனே இல்லாத அளவுக்கு நூறு சதவீதம் இல்லை அப்படிங்கிறத உறுதி செய்கிறதுக்காக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பெருமா பெருமாள் பெருமாள் பா பாளையம் அப்படின்னு பெருமாம்பாளையம்னு சொல்லி இந்த ஊர் பேர். இந்த ஊரில் முதுகாப்பட்டிக்கு அருகில் உள்ள பெருமாம்பாளையத்தில் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம். அதை வந்து பண்ணுறதுக்காக நம்ம வந்து எருமப்பட்டி பிளாக்கில் எருமப்பட்டி பிளாக் மூலிமா இது ஒரு தொகை வந்து கிராண்ட்டு செஞ்சு பண்ணி கொடுக்கணும், மக்களுக்கு மக்களுடைய பயன்பாட்டுக்காக பண்ணணும்னு சொல்லி பண்ணும்போது இதுக்குள்ளார ஒரு பத்து பாத்ரூமு, டாய்லெட்டு, அதுக்கு உண்டான வாட்டர் சோர்ஸு எல்லாமே வந்து அந்த பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ் மூலிமா வந்து இதுக்கு வந்து பணம் வந்து மினிமம் ரெண்டு லட்சத்தில் ஆரம்பித்து கடைசியில் அஞ்சு லட்சம் வரல அது வந்து செலவாகி இன்றைக்கி வந்து பயன்பாட்டில் மக்கள் பயன்பாட்டில் திறந்து விடுறதுக்கு ரெடியாக இருக்குது. அதை வந்து இன்னும் குறுகிய காலத்தில் அதை வந்து திறந்து விடுறதுக்கு உண்டான ஒரு ச சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை பண்ணலான்னு இருக்கோம். இது வந்து பிரதம பாரத பிரதமருடைய Swachh Bharat mission and Jal Jeevan mission, Jal Jeevan scheme, இந்த ரெண்டு ஸ்கீமினுடைய பயன்பாட்டில் இந்த டாய்லெட்டை வந்து சுத்தமாக எப்போவுமே வச்சுக்கிட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு கடைசி வரலும் பயன்படுத்துறதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம உள்ள கிராமத்தில் இருக்கவங்க அவங்கவுங்க அவங்கவுங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய அதை எப்படி மெயின்டைன் பண்ணணுமோ அதுக்கு உண்டானது சின்ன சின்ன தொகையை அஹ், நம்ம கிராமத்துக்குள்ளாரையே அதை வந்து வசூலித்து அதுக்குள்ளே அதை நிர்வாகம் பண்ணிக்கிட்டால் தொடர்ந்து அது வந்து பயன்பாட்டில் இருக்கும். அந்த திட்டம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்தை அந்த இடத்துல வச்சுக்கிறேன். மக்கள் அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அவங்கவங்க ஏரியாவில், தமிழ்நாடு ஆகட்டும், தமிழ்நாடு விட்டு வெளியில் ஆகட்டும், எல்லாருமே அவங்கவுங்க ஏரியாவில் அதை பயன்படுத்தி அந்த மாதிரி அதை நான் நடைமுறை கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வணக்கம்.